ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது.
வருக வருக என வரவேற்று பேச அழைக்கும் தலைமை.
என்னை இந்த அளவுக்கு வளர்த்து விட்டு, ஏன்னா நான் இங்கே தான் வராகிமிகிரர் ஜோதிடத்தில் தான் நானும் படித்தேன். அதாவதுங்க, இப்போ ஐயா மாதிரி தான் நாங்கள்லாம் ஆரம்பத்தில் குறைவான கருத்துக்களை கொடுத்தோம். தடுமாறல, நல்லா அருமையா ஐயா சிறப்பாக பேசுறாரு. குறைவான கருத்துக்களை கொடுத்தோம். எங்களை முதல்ல பேச சொல்லும் போது நாங்கள் என்ன செய்தோம் என்றால், குறைவான கருத்துக்களை அதிகமாக தெரிந்து கொண்டு வந்து பேச முடியாம குறைவான கருத்துக்களை கொடுத்தோம், வேற ஒன்றும் இல்லை. அந்த அளவுக்கு எங்களை ஆளாக்கிய குருநாதர் அவர்களுக்கும், நான் இரண்டாவது குருவாக மதித்து போற்றக்கூடிய ஐயா ராஜராஜன் அவர்களுக்கும், இந்த கருத்தரங்கை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் பூட்டை ரவிச்சந்திரன் ஐயா அவர்களுக்கும், என்னுடைய உயிர் நண்பர், நான் அவர் உண்மையில நினைக்காத நாள் இல்லை. அதாவது இந்த செல்லை எடுத்தேன்னா கம்பியான்மொழியர் கவியரசன் தான் என் ஞாபகத்துல வருவார். ஏன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் நகைச்சுவையா பேசுவார், கொஞ்சம் திட்டுவார். எப்பவும் திட்டுறவங்க ஞாபகத்துல வந்துருவாங்க. அந்த வகையிலே அவர் என்னுடைய நீங்காத நினைவிலே என்றும் இருக்கிறார். கம்பியாமொழியர் கவியரசன் அவர்களே, ஐயா அவர்களே, அம்மா அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே நம்ம குருநாதர் என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, முதல் மேடை ஏறுகிறார் என்று சொன்னார். ஐயாவை அருமையாக பேசுகிறார், நிறைய கருத்துக்களை அதிகமாக கொடுத்திருக்கிறார், சில புது புது கருத்துக்களை கொடுத்திருக்கிறார். இந்த கடைசியில ஒரு கருத்து சொன்னார் பார்த்தீங்களா, அது புது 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 கருத்து தான். புது கருத்துனா படிச்சுக்கிட்டு வந்து அதை தெளிவுபடுத்திருக்கிறார் நமக்கு. அந்த வகையிலே நாம் உண்மையிலே இந்த கருத்தரங்கை கேட்பதற்கு நாம வந்து கொடுத்து வச்சிருக்கிறோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, நிறைய பேர் என்ன நினைக்கிறான்னு கேட்டீங்கன்னா, நேரம் இல்லை, எனக்கு நேரம் தான் இல்லை. ஏன்னா இந்த தமிழ் சங்கத்துல வேற நான் லோலப்பட்டு கிடக்கிறேன். இப்ப பாண்டிச்சேரியிலே ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது, ஆனால் நான் இங்கே இருக்கிறேன். பாண்டிச்சேரியில் போன மாத நிகழ்வுக்கு நான் அங்கே சென்று விட்டேன், இங்கே வர முடியவில்லை. ஒரு முடிவு செய்திருக்கிறேன். என்ன முடிவு என்று சொன்னால், ஐயா வணக்கம்.
குருநாதரையும் நான் போற்ற வேண்டும், தமிழ் சங்கத்துக்கும் நான் போக வேண்டும். குருநாதரையும் நான் மதிக்க வேண்டும், குருநாதரையும் நான் போற்ற வேண்டும், தமிழ் சங்கத்துக்கும் போக வேண்டும் என்று சொன்னால், போன மாதம் அங்க போனேன்னா இங்க வரல, இந்த மாதம் வந்து இங்க வந்திருக்கிறேன். இப்போ என்ன ஒரு விஷயம் கேட்டீங்கன்னா, இப்போ இது நாம பேச பேச பார்த்தீங்கன்னா நம்முடைய வளர்ச்சி நல்லா தான் தெரியுது. இப்போ அவர் ஒன்றும் நம்மளை வந்து காசு கொடுங்க அப்படின்னு சொன்னாலும் அந்த வளர்ச்சி என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. சாப்பாடு இருக்கு, எல்லாம் இருக்கு, ஒன்றும் தப்பு இல்லை. நமக்கு தேவையான கருத்தும் கிடைக்கிறது. அந்த வகையிலே இந்த கருத்தரங்கை நாம் பயன்படுத்தி கொண்டோம் என்று சொன்னால் சிறப்பாக வளர்ந்து கொண்டிருக்கிறோம். இப்ப தமிழ் சங்கங்கள்லாம் நிறைய என்னால பேச முடியுது. ஏன்னு சொல்றீங்கன்னா, அது ஐயா கொடுத்த படிப்பினை, ஐயா கொடுத்த அடிப்படை. இப்ப கம்பியாமொழியர் கவியரசன் ஐயா அவர்கள் எல்லாம் இந்த அளவுக்கு பேசுகிறாருன்னு அவர் ஒரு ஆசிரியர். ஆசிரியர் அளவுக்கு நம்மளால பேச முடியுமா? இருந்தாலும் பேசுகிறோம். காரணம், ஐயா அவர்கள், நம்முடைய குருநாதர் அவர்கள் கொடுத்திருக்கின்ற அடிப்படை தான் இது. அதனால இதற்காகவாவது நாம் இந்த வகுப்பை கட்டாயம் தள்ளாமல் ஒதுக்காமல் வர வேண்டும் அவசியமாக. அதாவது நம்முடைய வளர்ச்சி என்பது இன்று ஏற்படுவது அல்ல. ஒரே நாளில் எந்த மனிதனும் வளர்ந்ததாக வரலாறு இல்லை. எப்படி வளர முடியும்? ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு இருக்க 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 அந்த மனிதன் அந்த குறிப்பிட்ட துறையிலே பாண்டியத்தியம் பெற்று வெளியிலே எடுத்து சொல்லும் போது அவன் முழு மனிதனாக ஆகிறான். அதைத்தான் ஐயா அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். நாம் அதை நன்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பது எனக்கு என்னுடைய ஆசை. அந்த அளவிலே நிறைவு செய்து, இப்ப நான் என்னத்தை பேச வந்திருக்கிறேன், உங்களுக்கு தெரிந்த பாவம் தான் நாலாம் பாவம். சரி, நாலாம் பாவம் என்ற உடனே ஐயா அவர்கள் வந்து கை தட்டுகிறார். அவர் வகுப்புல நிறைய இதை பத்தி சொல்லிட்டு இருக்கிறாரு. இப்ப என்ன சொல்ல போறாரு மணிபாலன் என்று பார்த்து கொண்டிருக்கிறார். இப்ப நாலாம் பாவம் என்று சொன்னால் சுகஸ்தானம். அவருக்கு என்ன, ஏன் சுகஸ்தானம் என்று பெயர் வைத்தார்கள்? மூன்றாம் பாவத்துக்கு சகோதர தானம் என்று சொன்னார்கள், ஐந்தாம் பாவத்துக்கு புத்திரஸ்தானம் என்று சொன்னார்கள், நாலாம் பாவத்துக்கு என்ன சுகஸ்தானம் என்று சொன்னார்கள். அதாவது இந்த நாலாம் பாவம் தான் நம்முடைய சுகத்தை பற்றி, ஒரு தனி மனிதனுடைய சுகத்தை பற்றி சொல்லுகிறது. நமக்கு எது எது எல்லாம் சுகத்தை கொடுக்கக்கூடியது என்று சொன்னால், வீடு இருந்தா ஒரு சுகம், வண்டி இருந்தா ஜாலியா ஓட்டிக்கிட்டு அப்படியே நயமா வரலாம், இது வண்டி ஒரு சுகம். சரிங்க, அடுத்தது வந்து மண்மனை இருந்தால் அது ஒரு சுகம். நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, என்னிட்ட அங்க ஒரு 10 பிளாட் இருக்கு, இங்க ஒரு 20 ஏக்கர் இருக்கிறது என்று சொன்னால் அதை சொல்வதிலே ஒரு பெருமை, அதை சொல்வதிலே ஒரு சுகம்.
அப்ப வண்டி வாகனம் சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் தாயார். தாயார் நல்லா இருந்தாங்கன்னா சில வீட்டுல சொல்றாங்க, ஏங்க எங்க அம்மாவுக்கு என்ன வயசாகும் தெரியும்? 90 வயசுங்க என்று சொல்லுகிறார்கள். ஆகவே தாய் இருப்பது ஒரு சிறப்பான நமக்கு பெருமை, ஏன்னா நம்மை பெற்றவர்கள் அல்லவா. ஆகவே இந்த சுகஸ்தானங்கள் இவைகளை எல்லாம் சொல்வதனாலே அது சுகஸ்தானம் என்று பெயர் பெற்றது. சரிங்க, அப்ப அந்த நாலாம் இடத்துக்கு நாம ஏற்கனவே படித்திருக்கிறோம், ஒவ்வொரு வகுப்புலையும் அதை தான் சொல்லி கொடுக்குறாங்க. பாவம் என்று சொன்னால் ஒரு காரகம் இருக்கிறது. பாவம் காரகம் இரண்டையும் இணைத்து ஐயா சொன்னார், அந்த பலன் அருமையாக இருக்கிறது. அப்போ காரக கிரகம் இருக்கிறது, பாவம் இருக்கிறது. பாவ பலன்களையும் காரக கிரகத்தின் பலன்களையும் இணைத்து சொல்லும் போது நமக்கு அது முழுமையான ஜோதிடமாக இருக்கிறது. வந்தவர் என்ன பண்றாரு? ஐயா நீங்க சொல்றது பூரா அருமையா இருக்குதுங்கன்றார். அதற்கு என்ன காரணம்? காரகத்தையும் காரக கிரகத்தினுடைய பலனையும் பாவத்தினுடைய பலனையும் ஒன்றாய் நன்கு இணைத்து விட்டால் நமக்கு முழுமையான பலன் கொடுக்கும் வந்துவிடும். இப்ப ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி ஒரு பொதுவான பலன் நமக்கு இருக்கிறது. என்ன பலன்? பாவங்கள் பாதிக்கப்படக்கூடாது எந்த வகையிலும். அதே மாதிரி காரக கிரகங்கள் பாதிக்கப்படக்கூடாது. அஸ்தம், நீசம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பாவகத்தாரி தோஷம் எதுவாக இருந்தாலும் காரக கிரகம் ஆதிபத்திய கிரகம் பாதிக்கப்படவில்லை என்று சொன்னால் அந்த பலன் அந்த ஜாதகருக்கு முழுமையாக கிடைக்கும். இப்ப உதாரணத்துங்க, நாலாம் இடம் சுகசானம், அதுல ஒரு வீடை பத்தி எடுத்துக்குமே. இப்ப வீடு நல்லா இருக்கணும், எனக்கு சொந்த வீடு வேணும். ராகு கேது அங்கே நாலாம் பாவத்தில் இருந்தால் சொந்த வீடு அவருக்கு அமையாது. அப்ப ஒருத்தர் ஜோதிடம் பார்க்கிறோம், நாலாம் பாவம் ராகு கேது இருக்கிறது, நாலாம் ஆதி நல்ல இடத்துல இல்ல. அப்ப நம்ம என்ன சொல்றோம்? ஐயா உங்களுக்கு நீங்க இன்னும் வீடு கட்டலீங்களா அப்படின்னு சொன்னா, ஐயோ சார் இன்னும் வீடு கட்டலீங்க அப்படின்னு அவர் சொல்றார். மேற்கொண்டு ராகு கேது இருக்குமானால் அவர் வாடகை வீட்டில் தான் இருக்க வேண்டும். அவங்க வீடு கட்ட முடியாது, சொந்த வீடு கட்டவே முடியாது. அப்ப இந்த அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சனி இருக்கிறார் நாலாம் பாவத்துல. அப்ப சனி வந்து அந்த நாலாம் பாவம் சனிக்கு சிறந்த இடம் இல்லை. ஒவ்வொரு கிரகத்துக்கும் இந்த இடத்துல இருந்தாதான் சிறந்த இடம்னு ஒண்ணு இருக்கு.
அப்ப சனிக்கு எது? 3, 6, 11 சனி நிற்கும் போது நல்ல பலனை கொடுப்பார். அப்ப 4ல கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். ஏன் கொடுக்க மாட்டார் என்று சொன்னால், அந்த ஜாதகர் வீடு கட்டினார் என்று சொன்னால் தாமதமாக கட்டுவார். சனிக்கு ஒரு சிறப்பு உண்டு, எதையும் தாமதமாக செய்யக்கூடிய பலன். சரிங்க, சில பேர் வீடு கட்டுறதில்ல, பழைய வீட்டில் இருப்பார்கள். சனி ஆதிக்கம் 4ஆம் இடத்தில் இருக்குமானால் பழைய வீட்டில் இருப்பார்கள். சரிங்க, அது மட்டுமா, சில பேர் கூரை வீட்டில் இருப்பார்கள். சனி ஆதிக்கம் உள்ளவர்கள் கூரை வீட்டில் இருப்பார்கள். எப்படியோ லோனு போட்டு கட்டிட்டா என்ன பண்ணுவாங்க, ஒரு பக்கம் பூச முடியாது. அந்த சிக்கலான சூழ்நிலை அவர்களுக்கு சனி இருப்பதனாலே தானாக ஏற்பட்டு விடுகிறது. அப்ப சனியினுடைய ஆதிக்கம் 4ஆம் இடத்தில் இருக்குமானால் நிச்சயமாக அவர் வீடு கட்ட முடியாது என்பது ஒரு கருத்து. அப்படி மீறி கட்டினால் குறையாக இருக்கும். அப்படி மீறி கட்டினால் அந்த வீடு வந்து ஏதாவது கொஞ்சம் கலைநயம் இல்லாததாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த வீடு முழுமையடையாது. ஏதாவது ஒரு இடத்துல பூசாம விட்டுருப்பாரு. இன்னும் நிறைய வீடு இந்த தொகுப்பு வீடுலாம் கட்டுறாங்க, நிறைய இடத்துல பூசாம உட்கார்ந்து இருக்காங்க. அது அவங்க ஜாதகத்தை பார்த்தாதான் தெரியும். எதுக்கு நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அப்ப இந்த 4ஆம் இடம் என்பது இவ்வளவு காரகத்துவத்தை அடக்கி இருக்கிறது. சரிங்க, அடுத்தது இப்ப 4ஆம் இடத்தினுடைய பலனை மீட்டு எடுக்க நாம் புதனையும் பார்க்க வேண்டும். புதன் என்ன, எதுக்கு காரக கிரகம்? புதன் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது வந்து புதன் வந்து நயமான வீடு கட்டுவதற்கு ஒரு காரகம். அப்ப புதன் நாளில் இருந்தால் சிறப்பு தானே, சிறப்பு தான், வீடு கட்டுவார். சரிங்க, இந்த புதனை வைத்து இந்த காரகத்தை மட்டும்தான் நாம் சொல்ல முடியுமா என்று சொன்னால், 4ஆம் இடம் என்பது பாத்தீங்கன்னா உயர்கல்வி, 2ஆம் இடம் இளைய கல்வி, 4ஆம் இடம் உயர்கல்வி. அது இந்த 4ஆம் இடம் பாதிக்கப்படாமல் இருந்து புதன் பாதிக்கப்படாமல் இருந்தால் நல்ல கல்விமானாக அவர் திகழ்வார். அதிலே சூரியனும் புதனும் சேர்ந்து விட்டார்கள் என்று சொன்னால் புதன் ஆதித்ய யோகம் நிபுணத்துவம் பெற்றவராக அந்த ஜாதகர் இருப்பார். ஒரு பொருளை எடுத்து ஆராய்ச்சி செய்து அதிலே நிபுணத்துவம் பெற்று இப்படி எல்லாம் இருக்கு என்று சொல்லக்கூடிய திறமை வாய்ந்தவராக இருப்பார். சரிங்க, இப்ப வந்து நாம் ஏதோ சொன்னோம். அடுத்தது 4ஆம் இடத்திலே லக்கணாதிபதி இருந்தால் என்ன ஒரு பொது பலனை பார்க்கலாம். 4ஆம் இடத்துல லக்கணாதிபதி இருந்தால் நல்ல வீடு கட்டுவார். அதாவது அந்த நான் சொன்னேன், ஐயா சொன்ன மாதிரி நாலாம் இடம் நல்லா இருக்கணும், காரகிரகம் நல்லா இருக்கணும், அந்த ஒன்னாம் மாதி ஒழுங்கா இருக்கணும். எந்த கிரகம் வந்து உக்காருதோ அவங்க ஒழுங்கா இருக்கணும். இது பொது விதிமுறை, பொது ரூலு. இதை நம்ம கணக்குல எடுத்துக்கணும். ஜாதகம் பார்க்கும்போது இதை நாம சொல்லணும், இதெல்லாம் மனசுல வைக்கணும். சரிங்க, அவர் நல்ல வீடு கட்டுவார், தப்பு இல்ல. அவருக்கு வீடு ரெடி ஆயிட்டே இருக்கு. இந்த நாலாம் மாதி வந்து ஒண்ணுல இருந்தாங்கன்னா அவங்க ஏற்கனவே வீடே கூட அவங்க அப்பா கட்டிருப்பாரு. இப்ப என் பையனுக்கு பாத்தீங்கன்னா நான் தான் வீடு கட்ட, அவன் வந்து உட்காந்துக்கிட்டான். அது மாதிரி கூட அந்த நாலாம் இடத்துல லக்கணாதிபதி இருந்தால் அமையும். சரிங்க, நாலாம் இடத்துல ரெண்டாம் மாதி இருந்தால் சிறப்பாக இருக்கும், தப்பு இல்லை. நாலாம் இடத்திலே மூணாம் மாதி இருந்தால் இந்த ஜாதகர் வீடு கட்டினா அவங்க அண்ணன் தம்பி எல்லாம் வந்து உட்காந்துக்குவாங்க. ஏன்னா மூணாம் இடம் என்பது சகோதர ஸ்தானம். மூணாம் மாதி நாலாம் இடத்திலே வந்தால் சகோதரர்களுக்கு இவர் விட்டு கொடுப்பவராக இருப்பார். அதனால 4 3 மூணாம் மாதி 4ல உட்கார்ந்தாங்க இவருக்கு வந்து அரைவாசி வீடுதான், மீதி அவங்க அரைவாசி வீடுதான். அப்படி பங்கு போட்டுக் கொள்ளக்கூடிய ஒரு நிலைமை. சரிங்க, நாலாம் மாதி நாலில் இருந்தால் என்ன சிறப்பு தான். ஏன்னா நாலாம் இடம் கேந்திரஸ்தானம், நாலாம் மாதி சிறப்பானவர். நான் சொன்ன மாதிரி எந்த கிரகமும் ஆதிபத்திய கிரகமும் சரி, காரக கிரகமும் சரி, வந்து அமரக்கூடிய கிரகமும் கெடக்கூடாது. சரிதாங்களா? அப்ப நாலாம் மாதி நாலில் வந்தால் சிறப்பான வீடு கட்டுவார். அப்ப நாலாம் மாதி ஐந்தில் வந்தால் என்ன? ஐந்தாம் மாதி புத்திரஸ்தானம், ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம். என்ன நிறைய கிரகங்கள் இருக்கும். வீடை பத்தி சொல்லும் பொழுது பிள்ளைகள் அந்த வீட்டிலே அருமையாக வாழ்வார்கள். அதாவது பிள்ளைகள் அந்த வீட்டிலே அருமையாக வாழ்வார்கள். சரிங்க, ஆறாம் மாதி நாலில் வந்தால் என்ன? நாம சொன்னோம், இந்த நாலு எந்த பாவமா இருந்தாலும் சரி, 6, 8, 12 அதிபதிகள் தொடர்பு பெறக்கூடாது. 6, 8, 12 அதிபதிகள் தொடக்கூடாது, தொடர்பும் பெறக்கூடாது. நான் என்ன பண்ணேன், ஐயா கிட்ட போன் பண்ணி கேட்டேன், நம்ம குருநாதர் கிட்ட, ஐயா நான் ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கிறேங்க, அவர் என்ன குடிப்பாரா குடிக்க மாட்டாரா எப்படிங்க தெரிஞ்சுக்கிறது அப்படின்னாரு. அவங்கள கேட்க முடியுமா? நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன், அது வேற விஷயம். அவர் என்ன சொன்னாரு, ஏங்க லக்கணாதிபதி 6, 8, 12 தொடர்பு பெற்றிருந்தால் அவன் நிச்சயமா குடிப்பாங்க, அவன் சரியில்லாத ஆள் தாங்க. ஆக இந்த பாயிண்ட் நமக்கு தெரியலையே, இவ்வளவு நாள் இந்த பாயிண்ட் இவளுக்கு தெரியலையே அப்படின்னு நான் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். சரிங்க, அப்ப இந்த ஆறாம் மாதி நாலுக்கு சென்றால் என்ன பிரச்சனை? இந்த ஆறாம் மாதி வீணா போனாலும், எப்படி வீணா போனாலும் ருண ரோக சத்துரு. அப்ப ருணம் என்று சொன்னால் கடன். அந்த வீடு கட்டுறதுக்கு வாங்கின கடனை அடைக்க முடியாம அந்த வீடை வித்தாலும் வைப்பான். ரோகம், இந்த வீட்டுக்கு போன உடனே அவருக்கு உடம்பு சரியில்லாம போனாலும் போகும். சத்துரு, இந்த வீடு கட்டணத்துல இருந்து ஏத்த வீட்டுக்காரனுக்கு பக்கத்து வீட்டுக்காரனுக்கு சண்டையா இருக்குங்க.
ஆக இந்த ஆறாம் இடத்து அதிபதி சரியில்லாத காரணத்தினாலே இந்த நாலாம் இடம் அப்படி பாதிக்கப்படுகிறது. அதுக்கு பாத்தீங்கன்னா ஏழாம் இடம், ஏழாம் இடம் வந்து ஏழாம் மாதி நாலுக்கு போனால் மனைவி அங்கு வாசம் செய்யக்கூடிய நல்ல அருமையான வீடு இருக்கும். விரோதம் இல்லாமல் நண்பர்களுடைய போக்கு நல்லா அமைந்திருக்கும். சரிங்க, இப்ப 6 சொல்லியாச்சு, இப்ப 8 வருது. அப்ப எட்டாம் மாதி 4க்கு போனால் கஷ்டமான கஷ்டம்தான், நிம்மதி போச்சு, எதுவும் இல்லை அங்க, எல்லாம் இருக்கும், சோறு இருக்கும், சுகம் இருக்கும், சுகத்தை அனுபவிக்க முடியாது, சோறு இருக்கும், சாப்பிட முடியாது, உடல்நிலை சரியில்லாமல் போகும். எட்டாம் இடம் என்பது உடல்நிலை, துன்பம், கஷ்டம், இதெல்லாம் சரியில்லாம போயிடும், வேற ஒண்ணும் இல்ல. சரிங்க, ஒன்பதாம் மாதி நாலாம் இடத்துக்கு வந்தால் என்ன? ஒன்பதாம் மாதி பாக்கியஸ்தானம், பித்ருஸ்தானம். அப்ப இந்த வீடு அந்த ஜாதகர் தந்தையோடு வாழக்கூடியவராக இருப்பார். ஏன்னா ஒன்பதாம் மாதி 4க்கு வந்தால் பித்ருஸ்தானம், பாக்கியஸ்தானம். அந்த வீட்டுக்கு வந்த உடனே எல்லா பாக்கியங்களும் கிடைக்கும். திருமணம் ஆகாம இருக்கும், திருமணம் ஆயிடும், சண்டை இருக்கும், இப்ப சம்பந்திக்குள்ள இது பங்காளிக்குள்ள பங்காளி சண்டை இருக்கும், ஒன்னாயிடுவான். ஆகவே அந்த பாக்கியஸ்தானம் நாலாம் இடத்துக்கு சாப்பாடு வேற வந்துடுச்சு, இதை முடிச்சுக்கலாம். அப்ப அதனால வந்து இப்படி எல்லாம் வருது. அடுத்தது வந்து இந்த பத்தாம் மாதி நாலாம் இடத்துக்கு போனா என்ன? 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். ஆகவே இந்த கேந்திரம் நாலாம் இடம் கேந்திரம். ஆகவே பத்தாம் மாதி நாலாம் இடத்துக்கு போனால் கேந்திரம் என்பதனாலே தொழில் ரீதியான நல்ல முன்னேற்றம் இருக்கும். 11ஆம் மாதி நாலாம் இடத்துக்கு போனா என்ன அர்த்தம்? அதாவது எப்படி 3ஆம் இடம் இளைய சகோதரம் என்று சொன்னோமோ அது மாதிரி 11ஆம் இடம் மூத்த சகோதரம். அப்ப மூத்த சகோதரர்களுக்கு நம்ம விட்டு கொடுக்கக்கூடிய ஜாதகனாக அந்த வீடு அமையும். சரிங்க, 12ஆம் இடம் அந்த அதிபதி 4க்கு சென்றால் என்ன வேலை செய்யும்? 12ஆம் இடம் ஐயா சொன்ன மாதிரி விரயஸ்தானம். அங்க போனதுல இருந்து எல்லா செலவும், செலவு மேல செலவு வந்துட்டு இப்ப நிறைய பேர் அப்படிதான் இருக்கிறாங்க. வீடு கட்டுறான், செலவு மேல செலவு வந்துட்டு நிம்மதி போயிடுது. அங்க கடன் வாங்குறான், இங்க கடன் வாங்குறான். சில பேர் விற்காம இருக்காங்க, சில பேர் வித்துட்டு போறாங்க. ஆக 12ஆம் மாதி விரயஸ்தான அங்கு சென்றால் எப்படி நிம்மதியாக விடுவார்? அந்த வீட்டுக்கு எப்ப பூந்தாங்களோ கடன் மேல கடன் வந்துவான். அது இந்த வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு போய் தெரியாதனமா என் வீடை காட்டிவிட்டார். அவரு சொன்னது இருக்க நான் மிரண்டே போயிட்டேன். சரி, அது அந்த சாப்டர் அப்புறம் இருக்கட்டும். அப்படி இருக்குங்களா? இதை முடிச்சிடற ஒரு ரெண்டே பாயிண்ட். இப்ப சூரியன் வந்துங்க நம்ம 12 பாவாதிபதிகள் 4க்கு போனா என்ன பலன் நம்ம சொல்லிட்டோம். சூரியன் இருந்தா என்ன ஆகும்? சூரியன் ஒரு வெப்ப கிரகம், நோய் வெப்ப சம்பந்தமான நோய் தாக்கம். அந்த வீடு அருமையா இருக்கும். அப்படியே நின்று பார்த்தா அப்படியே அரசியல்வாதி வீடு தான் அது. சூரியன் வந்து அதாவது ஆளுகின்ற திறமை பெற்ற கிரகம் இல்லைங்களா? அதனாலே சூரியன் நாளில் அமைந்தால் அந்த வீடு நல்லா அருமையா இருக்கும். அங்க வந்தா உக்காந்தாக்கா ஒரு தனி தன்மை தான் அந்த வீடுகாரருக்கு. சரிங்க, சூரியன் சந்திரன் ஒரு பாயிண்ட்டுங்க. நாங்க வகுப்புல சொல்லி கொடுக்கும்போது ஐயா ஒரு பாயிண்ட் சொன்னார், அதை நான் இப்ப ஞாபகப்படுத்துறேன், ஐயா கோச்சிக்க கூடாது. என்ன சொன்னாங்கன்னு கேட்டீங்கன்னா, 6 8 சந்திரன் வர்றதுனால அதை சொல்றேங்க. அப்ப இந்த சந்திரன் இருந்தால் நாலுக்கு போனால் என்ன ஆகும்? நாலாம் இடம் வந்து தாயினுடைய வீடு, மாத்ருஸ்தானம். அதுல சந்திரன் சென்றால் எல்லா சௌரியமும் கிடைக்கும், வீடு நல்லா இருக்கும், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம. ஆமாங்க, ஏன்னா அது காரவ பாவனாசி, காரவ பாவனாசி. அதனால சந்திரன் நாலாம் வீட்டுக்கு வர்றது நல்லதோ கெட்டதோ அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போயிடும், மீதி எல்லாமே சௌரியமா இருக்கும். அடுத்தது இப்ப இந்த சந்திரனை வச்சு சொல்லும் போதுங்க ஒரு பாயிண்ட் 55 விதிகள் நான் படித்தோம். எனக்கு சொல்லி கொடுக்கும்போது உங்களுக்கு அதான் சொல்லியிருப்பாரு, 55 விதிகள். அதுல ஒன்று 6 8 சஸ்தாசங்கம்னு வருங்க. சஸ்தாசங்கம் வந்தா சிறப்பு இல்லை. அதாவது 6 8ன்னா என்ன? லக்கணத்திலிருந்து ராசி எண்ணும் போது 6ஆகவோ இல்ல ராசியை இருந்து எண்ணும் போது 8ஆகவோ லக்கணம் வந்தால் இதுக்கு சஸ்தாசகம் பேரு. நான் அந்த கீழ வளைவு ஐயா புத்தகத்தை அப்படியே திருப்பிக்கிட்டு வந்தேன். படிச்சுக்கிட்டே வரும்போது ஒரு பாயிண்ட், அருமையான பாயிண்ட் சொன்னார். அதாவது ஒரு இந்த நாலாம் இடத்துல சொல்லும்போது அந்த பாயிண்ட் வருது, 6க்கு 6க்கு 8ஆக லக்கணமும் ராசியும் இருந்தால் அவங்களுடைய அப்பா அம்மா இருவரும் பிரிந்திருக்க வேண்டும் என்பது ஒரு விதி. இதை நாம ஜோசியத்துல அருமையா சொல்லலாம். அதாவது நீங்க அந்த ஒரு ஜாதகத்தை பாக்குறீங்க, அது 6க்கு 8 வருது, ஏங்க நீங்க ரெண்டு பேரும் இடையில வந்து பிரிஞ்சு போயிட்டீங்களா? ஆமான்னுவாங்க. எதுக்கு சொல்லுங்க, அந்த சஸ்தாசகம் செய்யக்கூடிய வேலை எது? சந்திரன் இருந்தால். புதன் நாளில் இருந்தால் என்ன? புதன் நாளில் இருந்தால் நுணுக்கமான வேலைப்பாடு உள்ள வீடை அவர் கட்டியிருப்பார், வீடு கட்டுவாங்க, தப்பு இல்லை. சரிங்க, புதன். அடுத்தது குரு. குரு வந்து அவர் ஒரு வாத்தியார். வாத்தியார் எப்படி ஜென்டிலா இருப்பாரு? இப்ப உள்ள வாத்தியார்லாம் ஜென்டிலா இருக்கிறாங்களா நம்மளுக்கு தெரியாது, அவங்க என்னென்ன பண்றாங்க, அதை விட்டுடுங்க. நான் எதுக்கு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, குரு நாளுக்கு சென்றால் அந்த வீடு ஆன்மீகம் சார்ந்ததாக அருமையா பாக்குறதுக்கு சிறப்பா இருக்கும். போய் உக்காந்தா ஒரு கோயில்ல எப்படி உட்காரமோ அப்படி இருக்கும். அப்ப குரு. சரிங்க, சனியை பத்தி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். சனி இருப்பார் என்று சொன்னால் அந்த வீடு கட்டி முடிக்க பெறாத வீடாக இருக்கும். அப்படி இல்லை என்று சொன்னால் அதாவது பழைய வீடாக இருக்கும். அப்படி இல்லை என்று சொன்னால் கூரை வீடாக இருக்கும். அப்படி இல்லை என்று சொன்னால் பாதியிலே நிறுத்தப்பட்டிருக்கும். சில பேரு சொல்றாங்க, ஏங்க இவ்வளவு காசு வச்சிருக்கிறீங்க, அந்த மூலையில ஏங்க பூசலன்னா, ஏங்க ஜோசியம் பார்த்தங்க போயிட்டு ஜோசியக்காரர் சொன்னாரு, அதனால அந்த மூலையில ஏதாவது ஒரு இடத்துல நீங்க பூசாம விட்டுருங்க, அப்பதாங்க, இல்லைன்னா அது கடனுக்கு அடிச்சுட்டு போயிடும்னாருங்க. அதனால நான் பூசாம விட்டுட்டேன். அது சனியுடைய தாக்கம். அதனால வந்துங்க சனி. அதுக்கு அடுத்தது ராகு கேது இருந்தால் கட்டாயமா அவங்க ஜென்மத்துக்கு வீடு கட்ட முடியாது, எந்த நிலையிலுமே வீடு கட்ட முடியாது. இன்னும் நிறைய பேரு நான் டெலிபோன்ல இருந்து ஓய்வு பெற்றவன்னு 25 35 பேர் இருந்து இருக்கிறோம். நாங்க 25 பேர் தான் வீடு கட்டிருக்கிறோம். கஷ்டப்பட்டு எப்படியோ லோனை கீனை வாங்கி கடனை வாங்கி கட்டிட்டு இருக்கிறோம். இன்னும் 10 பேர் வீடு கட்டாம இருக்கிறாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னு சொன்னாங்க, அதாவது ராகு கேது நாளில இருப்பார்கள் என்று சொன்னால் காலாகாலத்துக்கு அவருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க வாடகை வீடு தான், வீடு கட்டக்கூடிய பாக்கியம் இல்லை என்று சொல்லி எங்களை இந்த அளவுக்கு பேச வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்து எங்களை வளர்த்து கொண்டிருக்கிற எங்களுடைய குருநாதனையும் வணங்கி நான் இரண்டாவது குருவாக வணங்கக்கூடிய ராஜராஜனையும் வணங்கி ஐயா சேலம் ஐயா அவர்களையும் வணங்கி விடைபெறுகிறேன். வணக்கம்.